திருச்சி சாதன அவர்களே நீங்கள் வந்திருப்பது எனக்கு இல்லையில்லாம் மகிழ்ச்சி அன்னைக்கு வந்து கணவன் மனைவி நல்லா நுட்பமாக கவனிச்சுக்குங்க இது இது அறிவுரையாக சொல்லலை நான் என்னுடைய வழி என்னுடைய உணர்வை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன் அன்னைக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கணவன் மனைவி திருமணம் முடிச்சு குழந்த பிறந்துருந்துச்சுன்னா தான் பெத்த பிள்ளைக்கு பாலை கொடுக்குனா கூட மாமா கொஞ்சம் அப்படி இருங்க அப்படின்னு சொல்லி மாற விளக்கி விட்டு தான் பால் கொடுப்பாங்க ஆனால் இன்றைக்கி நீ யூடியூப்பில் எங்கே போனாலும் அவன் ஓப்பனாக ஏதோ உலகத்தினுடைய பிம்பம் மாதிரி காட்டுறீங்க இதெல்லாம் எப்படி இது வந்து என்னென்னா இதை கேட்குறதுக்கு சிரிக்கிற மாதிரி இருக்கும் அதனுடைய நுட்பமான விஷயத்தை நீங்கள் புரிஞ்சிங்கன்னா அதை இனிமேல் செய்ய மாட்டாங்க அப்படி இருக்கிறாங்க இன்னைக்கு சாதன அவர்கள் தனக்கு இருக்கிற திறமையை வைத்து அவ்வளோ ஃபாலோவர்ஸ் வச்சு இன்னைக்கு அவங்க கிராமத்திலே அவங்க கட்டியிருக்க வீடுதே பெரிய விடா இருக்கும்னு நினைக்கிறேன் சந்தோஷம் வாழ்த்துக்கள் ஆனால் அதே சமயம் நீங்கள் நிறையா வீடியோஸ் போடுறீங்க வாய்க்காட்டுக்கு போறீங்க அழகா ஓப்பனாவே குளிக்கிறீங்க பிரபஞ்சம் அதை ரசிகர்களும் நிறைய பாக்குறாங்க நான் முக கொண்டு அது உள்ளபடி அது உங்களுடைய தனிப்பட்ட சுதந்திரம் அதில் நான் தலையிட விரும்பல ஆனால் ஒரு நீட் தேர்வை பற்றி நீங்க ஒரு பதிவு போடுங்க ஒரு சாதி ஒழிப்பை பற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுங்க லட்சக்கணக்கான ஃபாலோவர்ஸ் உங்களுக்கு வருவாங்க உங்க மேல இந்த சமூகம் அவர்கள் நல்ல ஒரு மதிப்பை வைத்திருக்கும் இந்த படத்தில் கூட நீங்க ஒரு அற்புதமான ஒரு கேள்வியை கேட்டீங்க முதல்வர் அவர்களை நோக்கி அதே மாதிரி சினிமாவுல இருக்கிற நடிகர் நடிகர்களை பத்தி ரொம்ப நேர்த்தியாக பேசுகின்ற நான் பெரிதும் மதிக்கின்ற பத்திரிகையாளர் எழுவத்தோரு வயது நிரம்பிய இளைஞன் அண்ணன் பைல்வான் ரங்கநாதன் அவர்களுக்கும் ஒரு வேண்டுகோள் நீங்கள் இங்க இருக்கக்கூடிய விஷயங்களை ஆணித்தரமாக அப்பட்டமாக நீங்கள் சொல்லுகிற சொல்லுகிறீர்கள் அது சினிமாவில் இருக்கிறது அதை திருத்தணும் நான் அதை திருந்துறதுக்கு தான் நான் சொல்றேன் இது நான் போய் பார்க்கல நான் கேள்விப்பட்டதை சொல்றேன் அதுக்கு ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க ஓகே உள்ளபடி ரைட் இருக்கட்டும் ஒரு டிபார்ட்மெண்ட்டை வேலை பார்த்த ஒரு அதிகாரி கொஞ்சம் அறம் இருக்கணும் ஏன்னா இந்த படத்தின் தலைப்பு அறமா இருக்கிறதுனால அறம்னா என்னன்னு நான் சொல்லித்தான் ஆகணும் நான் எல்லாரும் போய் வந்துட்டு படம் நல்லா இருக்கு சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு போறதுக்கு நான் வரல நான் அப்படி ஆள் கிடையாது நான் சாப்பாட்டுக்காக சண்டை போற ஆளு இல்லை சாவுக்காக சண்டை போடுற கூட்டத்துல இருந்து வந்தவன் அதனால நான் சொல்லணும் அதனால என்னுடைய இது தாழ்மையான வேண்டுகோள் இப்ப கள்ளச்சாராயம் ஐம்பத்தோரு பேர் செத்தாங்க அதை பத்தி ஒரு வீடியோ போடுங்க அதை பத்தி ஒரு விழிப்புணர்வை கொடுங்க சமூகம் என்ன நீ நான் டிவிக்கிறவன் காப்பி விற்கிறவன் குப்பை மருந்து எல்லாமே சமூகம் தான் இந்த சமூகத்துக்குள்ளதான் சினிமாவும் இருக்கு ஆக சினிமாவுல நீங்க கலை எடுக்கிறீங்க அதே மாதிரி அரசியல நீங்க கலையெடுங்க இன்னும் உள்ள நிறைய பேர் நேசிப்பாங்க ஏன் உங்க டிபார்ட்மெண்ட்ல டிஎஸ்பி விஷ்ணு பிரியா மேல கொடுத்த டார்ச்சர்னால தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அந்த கேஸ் சிபிஐக்கு மாறுச்சு இன்னைக்கு வரைக்கும் காவல்துறையில வேலை அவங்களுக்கே நீதி கிடைக்கல அது எப்படி நீதி கிடைக்கும் ஐஐடி காலேஜ் பாத்திமா பரந்தாமன்ற பார்மனை புரொபசர் டார்ச்சர் பண்ணி தமிழ்நாடு பாதுகாப்பான நாடுன்னு சொல்லி கேரளாவில் இருந்து பிள்ளை அனுப்புனாங்க அதுக்கு இன்னும் நீதி கிடைக்கல ஏன் வேங்கவே இல்ல குடிக்கிற தண்ணியில பியுங்க வார்த்தை போது எவ்வளவு அசிங்கமா இருக்கு எவ்வளவு கூச்சப்படுறோம் மலம் கொட்டுனாங்க இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு தீர்வு கிடைச்சுச்சா கிடைக்காது கிடைக்கவும் மாட்டாங்க இதெல்லாம் பற்றி நீங்க ஒரு காணொலியிலே பேசுகிற பொழுது இன்னைக்கு ஏன் நான் உங்களை வலியுறுத்துறேனா இங்க படிச்ச வென்றோன்னா எவனும் கேட்கறது இல்ல ஆனா நடிச்ச வென்றோன்னா கேட்கிறான் இந்த நாளே நாளை டேய் என்னடா சொல்றீங்க போராட்ட களம் வேறு அறம்சை இந்த அறத்தினுடைய மேன்மை அறம்னா என்ன எப்படி வாழ்ந்தாரு அப்துல் கலாம் நிலை கொண்டு வாழ்ந்தார் பதவி எல்லா அந்த சொல்றாரு ஐயா நான் வளர்கிறார் சொல்றான் மறுபடியும் நல்லா தொடங்க தொடச்சிட்டேன் அப்படின்றாரு இன்னும் நல்லா தொடப்பா அப்படின்றாரு ஏன் அப்படி சுத்தமா தானே இருக்கு இன்னும் தொடக்க சொல்லிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்ல ஐயா அப்துல் கலாம் சொன்னாரு இங்க இருந்து போகும்போது என் பெட்டியில ஒரு தூசி கூட ஒட்டிருக்க கூடாது இதுதான் என் அறம் அவர் நினைச்சிருந்தா பிளைட்ல போயிருக்கலாம் அறம் அறத்தினுடைய பண்பு என்ன அறத்தினுடைய கேரக்டர் என்ன அந்த மாரலிட்டி என்ன சொல்லுது நல்ல கண்ணு ஐயா எத்தனை பேருக்கு தெரியும் இன்று இருக்கக்கூடிய ஜெனரேஷனுக்கு நல்ல கண்ணுனா தெரியாது அவருடைய எண்பத்தி நாலாவது பிறந்தநாள் விழாவிற்கு எண்பத்தி நாலு லட்சம் ரூபாயை தூக்கிட்டு போய் அந்த கட்சி கொடுக்குது அப்படியே அந்த எண்பத்தி நாலு லட்சத்தை வாங்கி மறுபடியும் கட்சிக்கே நிதியா கொடுத்த மனுஷங்க

போமா முடிச்சிடும் நானே முடிச்சிடும் எனக்கு நான் எல்லையே தாண்ட மாட்டேன் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் மாஸ்டர் உங்களுக்கும் வாழ்த்துக்கள் படம் வெற்றி பெற என்னுடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சொல்லுங்கள் நானும் நான் சார்ந்திருக்கின்ற தமிழக வாழ்வுரிமை கட்சியும் அண்ணன் முத்தமலன் மேல்முருகன் அவர்களும் எப்பொழுதும் உங்களுக்கு உடன் இருப்பார்கள் அறம் வெல்லும் பாலு சார் வெல்வீர்கள் நன்றி வணக்கம்